ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
கும்பம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 13, 2025. அவிட்டம் புரிதல்கள் உண்டாகும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை நிறைந்த நாள். புதிய உணர்வுகள் தோன்றும். வேலை புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் நல்ல உறவுகளை பேணுவது அவசியம். மேலதிகாரிகளின் ஆதரவை பெற வாய்ப்புண்டு. தொழில் பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் மாற்றம் ஏற்படும். அதற்கேற்ப முடிவுகளை எடுக்க வேண்டும். முதலீடுகளில் ஆர்வம் ஏற்படும். லாபம் அதிகரிக்க சாத்தியம் உள்ளது. குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு உறவினர்களால் ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் மூலம் பயனுள்ள தகவல் கிடைக்கலாம். மனநிறைவு தரும் சம்பவங்கள் நடக்கும். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படலாம். அதை சமாளிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும். உடல் உஷ்ணம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதிக தண்ணீர் பருகுவது நல்லது. யோகா மற்றும் உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். பரிகாரம்: கிருஷ்ணர் வழிபாடு செய்யவும். பசு பசுமாடுகளுக்கு உணவு அளிக்கவும். சதயம் எண்ணங்கள் ஈடேறும். இன்று சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணம் நிறைவேறும் நாள். மனதில் இருக்கும் விருப்பங்களை செயல்படுத்த நல்ல வாய்ப்பு. வேலை புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். கூடுதல் நேரம் வேலை செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். தொழில் பழைய ஒப்பந்தங்கள் சாதகமாக முடியும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். போட்டியாளர்கள் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் முயற்சியில் வெற்றி காணலாம். தொழிலில் புதிய மாற்றங்களை செய்வது நல்ல பலனை தரும். குடும்பம். உறவினர்கள் ஒத்துழைப்புடன் இருப்பார்கள். நண்பர்கள் மூலம் பயனுள்ள தகவல்கள் கிடைக்கலாம். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அவை விரைவில் மாறும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படலாம். ஆனால் அதை சமாளிக்க முடியும். தூக்கமின்மை பிரச்சனை உருவாகலாம். உணவில் சீர்திருத்தம் செய்ய வேண்டும். பரிகாரம்: அம்மன் வழிபாடு செய்யவும். மந்திரம் ஜபிப்பது நல்ல பலனை தரும். பூரட்டாதி அனுபவம் ஏற்படும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவங்கள் மூலம் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கான மானியம் கிடைக்க வாய்ப்பு. மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவர். புது பொறுப்புகளை ஏற்கும் சூழ்நிலை ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நாள். பழைய கடன்கள் தீரும். புதிய முதலீடுகளை செய்ய ஆர்வம் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கு நல்ல புரிதல் ஏற்படும். குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்தி வரும். உடல் நலம். ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம். ஓய்வு எடுத்து செயல்படவும். உடற்பயிற்சி, தியானம் போன்றவற்றை செய்யலாம். பரிகாரம்: தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும். சாது சந்நியாசிகளுக்கு உணவளிக்கவும்.